பக்கத்தில் இருக்க பரப்பாட்டாளியை நேசிக்காம படையாச்சி பாட்டாளி எப்படா வாழ முடியும்? படை எப்படி வாழ முடியும் சொல்லு, எப்படி வாழ முடியும்? ஒரே வரப்பு, இது அவன் வய, இது என் வய. ஒரு தொகுதியில 58 விழுக்காடு படையாச்சி, 42 விழுக்காடு பறையன். பக்க தொகுதியில 58 விழுக்காடு பறையன், 42 விழுக்காடு படையாச்சி. ரெண்டு பேரும் ஒரு தாய் பிள்ளைகளா நீயா நானான்னு போகுது. இந்த ரெண்டு ஒன்னா நின்னா ஒரு வய உள்ள வர முடியாது தம்பி. இது ஒரு மதில் சுவர் என்று கருது தம்பி. இது ஒரு மதில் சுவர் தம்பி. ஒருத்தனும் உள்ள போக முடியாது தம்பி. ஒரு சின்ன விரிசல் தம்பி, தேளு பூரை பல்லி பாச்சால கண்ட கண்ட கர்ம உள்ளவே குடியேறி தம்பி. இதுதான் தம்பி இந்த திராவிட பன்னி நாய் நரி எல்லாம் இந்த விரிசல்ல ஏறிடுச்சு தம்பி. That's all your honour. இப்ப இன்னொரு தலைமுறை நெருக்கமா அப்படி பிணைப்புல பின்னி பெறணும். எப்படி? ஓங்கி வளர்ந்த மூங்கில் மரம் ஒன்ன ஒன்ன பிடிச்சிருக்கு, ஒழுங்காக குருத்து விட்டு கிளை கிளையா வெடிச்சிருக்கு. ஒட்டாம ஒதுங்கி நின்னா உயர முடியுமா? எதிலும் ஒற்றுமை குழந்தைனா வளர முடியுமா? நம்ம தாத்தா பட்டுக்கோட்டை சாதியாடா சாதியாடா, யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான். ஆக மொத்தம் நீ நானும் 10 மாதம் தான். அவன் எல்லாருக்கும் பின்னாடி வந்தவன். இருட்டறையில் உள்ளதாடா உலகம், சாதி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றானே தமிழாங்கிற. அப்படி யாரு? நம்ம தாத்தன் புரட்சி பாவலன் பாரதிதாசன். கடவுள் வெறி சமய வெறி கண்ணல் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே, இடை வந்த சாதி எனும் இடர் ஒளிந்தால் ஆள்வது நம் தாய் தாய் தாயங்கிறான். எந்த தாய்? தமிழ் தாய். நீ தாய் எதே ஒரு தாய் நினைச்சுக்கிட்டு இருக்காத, உன் தாய் தமிழ் தாய், அவதான்டா ஆள்வாங்கிறான். அதை விட அது இடை வந்ததுங்கிறான். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். எப்படி பாரு, உயிருக்கு நிகரானதரா என் மொழிங்கிறான்.